காலத்தின் கட்டாயத்தால் நான் குழந்தைகளை பெற்றுக்கொண்டேன், திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நயவஞ்சக கூட்டத்தால் பல தடவை நான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இப்படி புலம்பக்கூடிய நிலைப்பாட்டை இந்த விருச்சிகம் பெறுகிற போது வருத்தமாக இருக்கும். அவருடைய செயல்பாடு, திட்டம் நல்லாவே இருக்கும். விருச்சிகம் ஒருபோதும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு திருப்பி நம்ம அதிலிருந்து வென்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு வரும். அந்த ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை தரும். சில நேரங்களில் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி ஃபோன் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல சார் இந்த சமூகத்தில், என்ன வாழ்க்கை, யாருக்காக வாழணும், என்னுடைய உறவா, நட்பா, கணவனா, மனைவியா, யாருமே உண்மையா இல்லை. ஏதாவது ஒரு தொழிலை பண்ணால் கூட, ஒரு விஷயத்தை செய்தால் கூட, அவர்கள் கூட எனக்கு சாதகமான விஷயத்தை செய்யலை, பிடிக்கலை. பிடிக்காத வாழ்க்கையோடு நாம் என்ன வாழப்போகிறோம் அப்படின்னு தோணுது. இந்த உலகத்தில் நம்ம எதை செய்தாலும் இந்த சமூகம் நம்மை பாராட்ட போகிறதில்ல, வாழ்த்த போகிறதில்ல. அதனால எதுக்கு அப்படின்னு நான் ஒதுங்கிட்டேன். இன்னும் ஒரு படி மேலே போனால், நான் விருச்சிக ராசியை பொறுத்தளவு நான் சொல்லுவேன், உங்களுடைய பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் குழந்தைகளை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம், உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம். நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக வாழ போறீங்கிறத தீர்மானிக்கும்னு நான் பல தடவை சொல்லுவேன். அதை நிறைய பேர் ஏற்றுக்கிறதும் இல்லை, பிறகு வருத்தப்படக்கூடியவங்களா இருக்கு. இவருக்கு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம். பையன் தொழில் பண்ணி பல கோடி பண்ணி அதில் பிஸ்னஸில் கொஞ்சம் இழந்துடுறான். அப்பாட்ட பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு, கேட்குறான். என்னுடைய பையன் கேட்குறான், சார் இந்த சொத்தையும் இழந்துட்டான். அப்போது நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம், தயவு செஞ்சு அந்த பையனுக்கு உதவுங்க, இப்போ கஷ்டப்படுறான். இந்த குழந்தைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இன்னும் அவன் தற்கொலை பண்ணிக்குவான், அந்த நிலையில இருக்கான்னு சொல்லி நான் நிறைய அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணி, நான் இதை நினைக்கல, இப்படி ஆகும்னு நினைக்கல சார், நீங்கள் சொன்னீங்க நான் கேட்கல, ரொம்ப வருத்தமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அப்போ வருத்தமாகவே இருக்கு அப்படின்னாரு. அப்போ இதற்கான காரணம் என்னவா இருக்கும்? நம்ம யோசிக்க சொல்லுது இல்லையா? செட்டிங்கே மாறி போச்சு. பிளாக்கில் தான் பேசணும் போல ஆகிப்போச்சு. அப்போ இப்படிப்பட்ட நிலைகளில் கூட வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருமா அப்படின்னா.